நடிகை நயன்தாரா தன்னால் தன்னோட கணவர் விக்னேஷ் சிவன் ட்ரோல் செய்யப்பட்ட வருவதை வந்து மனம் திறந்து பேசியிருக்காங்க ரீசெண்டாக. நயன்தாரா விக்னேஷ் சிவன் ஜோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்நிலையில் தன்னை திருமணம் செஞ்சுக்கிட்டதால விக்கிக்கு போதுமான அந்த அளவுக்கு அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிற விஷயத்த ரீசெண்டாக ஒரு பேட்டியில் நயன்தாரா சொல்லியிருக்காங்க. ரீசெண்டாக ஒரு ஊடகத்தில் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சேராமல் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். சில நேரங்களில் நான் நினச்சிருக்கேன், இன்னும் நான் வந்து ஒரு குற்ற உணர்வோடு தான் இருக்கேன். ஏன்னா நான் தான் அவரை உறவுக்குள்ளே இழுத்தேன். நான் அவரோட லைஃப்பில் இல்லை அப்படின்னா அவருக்குன்னு தனியாக பேர் கிடைச்சிருக்கும். இயக்குனர், பாடலாசிரியர், எழுத்தாளர் அப்படின்னு அவருக்கு நிறைய கிரெடிட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. விக்கி வந்து ஒரு ரொம்ப நல்ல மனிதர். அவரை போல இருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஒருத்தவங்க மீது அன்பு மரியாதை அவங்களது எதிர்கொள்ளும் நெகட்டிவிட்டியால் காணாமல் போகுது. ரீசெண்டாக வெற்றி பெற்றவர்களே திருமணம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் சமமாக வெற்றி பெற்றவங்களே திருமணம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் நாங்கள் வெற்றியை ஆடம்பரத்தையோ செல்வாக்கையோ சூஸ் பண்ணல. அன்பு மட்டுமே வந்து நாங்கள் எடுத்துக்கிட்டோம் எங்களது உறவில். என்னை விட லேட்டாக தான் விக்கி வந்து தன்னோட கெரியரை தொடங்கினாங்க. அதனால தான் ட்ரோல்களும் வருது. ஏற்கனவே சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பதால் என்னையும் அவரை வந்து ஒப்பிட்டு பேசுவது ரொம்ப நியாயமற்றது அப்படின்னு சொல்லி நான் உணர்றேன். ரொம்ப எமோஷ்னலாக இந்த விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you.